OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். எல்லாரும் இப்போ என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் கடவுளை நல்லா தானே வணங்குறேன், இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா, நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது நம்ம வரலாறு, புராணம், கதைகள் எல்லாத்தையும் நம்ம படிக்கிறோம். அந்த கதைகள்லாம் நிறைய புராண கதைகள்லாம் படிக்கிறோம். அந்த புராண கதைகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் பார்த்தோன்னா, இந்த தேவகி வாசுதேவன் அவங்க தானே கிருஷ்ணனை ஈன்றெடுத்தவர்கள். அவங்க கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளையே பெற்றெடுத்தவர்கள் அவங்க. ஆனால் அவங்க சிறையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் கொல்லப்பட்டது தானே. அவங்களுக்கு துன்பம் வராமல் இருந்ததா? அவங்க என்னைக்காவது நான் கிருஷ்ணனையே பெற்றெடுத்தேன், எனக்கு இந்த மாதிரி துன்பம் ஏன் வருது, இத்தனை பிள்ளைய நான் இழந்தனே, நான் சிறையில் கிடக்கிறனே, என்னை இப்படி காலில் விலங்கிட்டு வைத்திருக்கிறார்களே அப்படின்னு என்னைக்காவது புலம்புனதாக நாம் அந்த கதையில் படிச்சிருக்கோமா? ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உடலை எடுத்துக்கொண்டு வருகிறோம். அந்த உடல் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்கிறது, எதை அடைய வேண்டுமோ அதை அடைகிறது. அது எப்படி அப்படின்னா, இப்போ நாம் இங்கேருந்து ஒரு பேருந்தில் ஏறி உட்கார்றோம், செங்கல்பட்டு போகிற பேருந்தில் உட்காந்தோம்னா அந்த பேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் தான் போகும். அது மதுரைக்கு போகணும் அப்படின்னா போகாது. அது எந்த பாதை வழியாக போகுமோ அந்த பாதை வழியாக தான் போகும். அந்த மாதிரி இந்த ஆத்மா இந்த உடலை எடுத்து வரும்போது என்னென்ன துயரங்கள் இருக்கிறதோ அந்த துயரங்களை எல்லாம் அடைந்து தான் தீரும். இதற்கு தானே நாம் கர்மா என்று பெயரிட்டு வைத்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் துயரப்பட வேண்டும் என்பது ஒரு கர்மா. அது கடவுளை வணங்குவதனால் அந்த துயரம் போயிடும்னு சொல்ல முடியாது. சற்று வேண்டுமானால் குறையலாமே தவிர அது முற்றும் முழுதாக நீங்கிவிடாது. அதே மாதிரி கங்கையில் போய் குளிக்கிறேன், காவேரியில் போய் குளிக்கிறேன், இமயத்துக்கு போகிறேன், இமாலயம் போகிறேன், கைலாயம் போகிறேன், மானசரோவர் குளத்தில் போய் குளிக்கிறேன், ஏரிக்கு போகிறேன் அப்படின்னா அங்கெல்லாம் போயிட்டா நம்ம பாவம் தீந்துருமா அப்படின்னா தீராது. ஏன் தீராது அப்படின்னா, கங்கையில் எவ்வளவோ தவளைகள் கிடக்கின்றன, எவ்வளவோ மீன்கள் கிடக்கின்றன. அங்கே மூழ்கின உடனே எல்லாரும் எல்லா பாவமும் போயிடும்னா எல்லா மீனும் எழுந்து தேவர்களாக நடந்து போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும். அதெல்லாம் நடக்கிறதில்ல. தவளை தவளையாக தான் கிடக்குது, மீன் மீனாக தான் கிடக்குது. அதனால் இந்த மாதிரி புண்ணிய நதிகள்லாம் போய் குளித்தோம்னா எல்லாம் போயிடுமான்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கானது எதுவும் இது வரைக்கும் இல்லை. அதே மாதிரி இந்த பகவத்கீதை படிக்கிறோமே, இந்த கிருஷ்ண பரமாத்மாவோட நண்பனாக இருந்தவன் தானே அர்ஜுனன், தருமன். இவங்கெல்லாம் கஷ்டப்படாமலா இருந்தாங்க? அஞ்ஞாத வாசம், யாருக்கும் தெரியாம ஓராண்டு காலம் அவங்க காட்டிலையும் மேட்லையும் சகதியிலையும் புழுதியிலையும் வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னா கடவுளே கூட இருந்தா கூட சரிங்க, கஷ்டம் வரும் அப்படின்னா கஷ்டம் வந்து தான் ஆகும். கிருஷ்ணனுக்கு தெரியாதா தன்னுடைய நண்பனை காப்பாற்றணும்னு தெரியாதா? திரௌபதியை தன்னுடைய தங்கை மாதிரி கருதினவன் தானே. அவளுடைய துயில் உரியப்படும் போது கிருஷ்ணன் என்ன செஞ்சான்? கூப்பிட்ட உடனே தானே வந்து உதவ முடிந்தது. அதுவும் நேரடியாக வந்து கூட உதவ முடியவில்லை, எங்கிருந்தோ ஆடைகளை அனுப்புகிறான். அந்த கதையை கூட நம்ம பார்த்தோம்னா, கிருஷ்ணன் ஒரு முறை தண்ணிக்குள்ளே கடந்தானாம், அவனுடைய ஆடை ஆற்றோடு அடித்து விட்டு போய்விடுகிறது. அப்போ திரௌபதி என்ன பண்ணுறா, தன்னுடைய புடவையிலே கொஞ்சம் துணியை கிழிச்சி கிருஷ்ணனுக்கு கொடுக்குறா. அவன் அந்த உடையை தரித்து கொண்டு வெளியில் வர்றான். அந்த உடையை தான் பல மடங்காக்கி திரௌபதிக்கு கொடுத்தானே தவிர அதை அவ கொடுக்கலன்னா அவனால் எதையுமே கொடுத்துருக்கவே முடியாது. நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் தான் நமக்கு திரும்ப தொடர்ந்து வருமே தவிர வேற எதுவும் நம்ம செய்யாத எதுவும் நம்மளை நோக்கி வராது. எப்படி நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் பல மடங்கு பெருகி நம்மை நோக்கி வருகிறதோ, அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய தீமைகளும் பல மடங்கு பெருகி நம்மக்கிட்ட வரும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒருத்தருக்கு 10 பைசா போட்டால் தர்மம், நாளைக்கு அது நமக்கு உதவும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒருத்தரை திட்டும்போது திருப்பி அது நமக்கு வருமேங்கிற எண்ணம் நமக்கு வருவதில்லை. அதனால் இறைவனை வழிபட்டால் பாவங்கள் போயிடும், கஷ்டம் போயிடும், துன்பம் போயிடுங்கிறது கிடையாது. அது ஒரு ஆறுதல், அது ஒரு நம்பிக்கை, அதுதான். அதே மாதிரி கடவுள் இத்தனை பேருக்கும் துன்பத்தை கொடுத்தாரு. பீஷ்மர் என்ன பண்ணார்? 6 மாதம் அம்பு படுக்கையிலேயே அப்படியே ரத்தமும் ஒழுகுது, கண்ணீரும் ஒழுகுது, அப்படியே தான் கடந்தார். கிருஷ்ணனால் என்ன பண்ண முடிஞ்சுது? எதுவுமே பண்ண முடியல. ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம எப்படி வணங்குறோம்? ஒன்றை மட்டும் நாம் எப்பவுமே நினைவில் வச்சுக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, இறைவன் என்ன பண்ணுறாராம், அவரவர்களினுடைய சுபாவத்துக்கும் அவர்களினுடைய ஆற்றலுக்கும் அவர்களினுடைய சக்திக்கும் ஏற்பதான் தன்னை காட்டி கொடுக்கிறானே தவிர எல்லாருக்கும் அவன் தன்னை முழுமையாக காட்டுவது இல்லை அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். கோயில் கட்டினாலோ இறைவனுக்கு நகைகள் கொடுத்தாலோ, இதையெல்லாம் நான் பண்ணினேனே, எத்தனை கோயில் கட்டினேன், எவ்வளவு நகைகள் வாங்கி கொடுத்தேன், என்ன கஷ்டப்படுத்துகிறானே அப்படின்னா அது எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது தானே. இறைவனால் படைக்கப்பட்டதை இறைவனுக்கே கொண்டு போய் நாம் கொடுக்குறோமே தவிர நாம் எதை உருவாக்கி கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா மனது தூய்மையாக இருக்கணும், செய்யும் செயல் தூய்மையானதாக இருக்கணும், அப்பழுக்கற்றதாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இறைவன் நம்மை நோக்கி வருவார். இல்லைன்னா நாம் என்ன புறச்செயல்கள் செய்தாலும் இறைவன் நம்மை நோக்கி வரமாட்டார் என்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். இறைவனை சதாசர்வ காலமும் நினைத்து கொண்டு, பிற எண்ணங்கள் உள்ளே ஊடுருவாமல் பார்த்து கொண்டு, செய்யும் செயலை முழுமையானதாகவும் இறைவனுக்கு எதுக்க இருக்கிறதாக நினைத்து கொண்டு ஒரு தவறு நிகழாமல் ஒரு செயலை செய்யும் போது அது நமக்கு நன்மையை கொடுக்கும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருந்தால் அது பல மடங்கு இறைவனின் திருவருளால் திரும்பி வருமே தவிர வேறு எதனாலும் நாம் அதை பெற முடியாது. அதனால தான் இன்றைக்கு எல்லாருமே துயரம் என்ற ஒன்றை அனுபவித்து கொண்டிருப்பது கர்மாவால் என்பதை உணர வேண்டுமே தவிர கடவுளை திட்டுவது கொஞ்சம் கூட சரியானது இல்லை என்பதை எல்லோரும் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.